அஸ்ஸலாமு அலைக்கும். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு நம்ம 5 நாட்களே இருக்கின்ற வேளையில் மாணவர்கள் நிறைய மாடல் பேப்பர்ஸ்கள் செய்திருப்பீங்க. உங்களுடைய ஸ்கூல்லையோ அல்லது ப்ரைவேட்டாக நீங்கள் எடுத்தோ நிறைய பேப்பர்கள் செய்திருப்பீங்க. அப்படியான சில கடினமான மாடல் பேப்பர்ஸ்களில் வார சில வினாக்களை இந்த 5 நாட்களுமே உங்களுக்காக விளங்கப்படுத்துறதுக்கு நான் இருக்கேன். ஆகவே IQ and maths world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் வார வீடியோக்களை பார்த்து பயன்பெறுங்க.
இப்போ இந்த கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு வட்ட வடிவத்தில் 60 மாணவர்கள் தங்களது கதிரைகளில் அமர்ந்திருக்கின்றனர். எட்டாவது ஆளுக்கு நேரே இருப்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு சும்மா பேசிக்காக செய்கிறேன்னு சொன்னால், நீங்கள் ஒரு வட்டத்தில் 60 நம்பரை போட்டு அதுக்குரிய நம்பர்களை போட்டு அதுக்கு நேரே யார் யார் இருக்காங்க இதெல்லாம் தான் பார்த்து செய்யணும். அதுக்குரிய ஷார்ட்கட் செய்கிறதுக்கு முதல் நான் விரிவான அந்த மெத்தட்டை, நான் இப்போ சொன்ன நம்பர் போட்டு செய்கிற அந்த மெத்தட்டை சிறிய பெருமானங்களை வச்சு செஞ்சு ஆட்டிப்பட்டு அதுக்குரிய ஷார்ட்கட்டை செஞ்சு ஆட்டுறேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 4 பேர், இந்த 60 பேருக்கு பதிலாக 4 பேர் ஒரு வட்ட இதில் இருக்காங்க, நிற்காங்க, வட்ட வடிவமான இதில் நிற்காங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 பேர் இப்படி நம்ம நிப்பாட்டுவோம். அடுத்தது ஒரு 8 பேரை நிப்பாட்டுவோம் இங்கே எதிரெதிரே நிற்கிற மாதிரி. 1 2 3 4 5 6 7 8. இப்போ இந்த முதலாவது ஆளுக்கு நேரே நிற்கிறவர் ரெண்டுலேயுமே இங்கே முதலாவதுக்கு நேரம் 3 பேர் நிற்காரு, நீ மூணாவது ஆள் நிற்காரு. இங்கே முதலாவது ஆளுக்கு நேராக ஐந்தாவது ஆள் நிற்காரு. இப்போ இவங்களுக்கு இடையில் ஒரு தொடர்பு ஒன்று இருக்குது. அந்த முதலாவது ஆளுக்கு நேராக நிற்கிறவருக்கு இடையில் ஒரு தொடர்பு ஒன்று இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிப்போம்னு சொன்னால், இதில் 4 பேர் தானே நிற்காங்க. இந்த 4 அரைவாசிக்கு அடுத்த நபர், 4 அரைவாசி 2, 2க்கு அடுத்த ஆள் யார்? மூணாவது ஆள். அப்போ முதலாவதுக்கு எதிரே மூணாவது ஆள் நிற்பார். அதை கண்டுபிடிக்கிற எப்படி, படமெல்லாம் இல்லாமல் கண்டுபிடிக்கிற எப்படின்னா, அந்த மொத்த எண்ணிக்கையை ரெண்டால் பிரித்து ஒன்றை கூட்டணும். அதே போல் இங்கே பாருங்கள், முதலாவது ஆளுக்கு நேராக அஞ்சாவது ஆள் நிற்காரு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால் படம் கீறாமல் இங்கே மொத்தம் 8 பேர். அப்போ 8 அரைவாசி 4, 4க்கு அடுத்தால் 5. அதே வேலையை நீங்கள் இங்கே செய்யுங்க. இப்படி கேள்விகளில் கொஞ்சம் பெரிய நம்பர்கள், இப்போ 60 நம்பர் 60 புள்ளிகள் போட்டு நம்பர் போட்டு அதெல்லாம் வேலை கூட தானே. அதால் முதலாவது ஆளுக்கு நேராக நிற்கிறவரை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் இந்த ரெண்டுக்கும் பாவிச்ச அந்த ஐடியாவை நீங்கள் பாவிங்க. எப்படி மொத்தம் 60 ரெண்டால் பிரிங்க 30, 30க்கு அடுத்த ஆள் 31வது ஆள். அப்போ முதலாவது ஆளுக்கு நேராக 31வது ஆள் நிற்பார். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே பாருங்கள், முதலாவது ஆளுக்கு நேராக மூணாவது ஆள்டா, ரெண்டாவதுக்கு நேராக நாலாவது ஆள், 3க்கு நேராக 6, அப்படி போயிட்டே இருக்கும் அந்த லைன். அப்போ முதலாவது ஆளுக்கு நேராக 31வது ஆள்னு சொன்னால், ரெண்டாவது ஆளுக்கு நேராக 32வது ஆள், மூன்றாவதுக்கு நேரம் 33, 4க்கு நேரம் 34, இப்படியே போயிட்டே இருக்கும். இதை கூட நம்ம எழுதி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படியே இங்காலையும் ஒவ்வொண்டா ஒண்டா கூட கூட இங்காலையும் ஒவ்வொண்டா ஒண்டா கூடும் தானே. ஆகவே நம்ம செய்கிற வேலை எப்படின்னு சொன்னால், இப்போ 1லேருந்து 38வது ஆளுக்கு போகிறதுக்கு என்ன செய்யணும்? ஒன்றோட சாரி எட்டாவது ஆள் என்ன, 1லேருந்து எட்டாவது ஆளுக்கு போகிறதுக்கு என்ன செய்யணும்? ஒன்றோட நீங்கள் 7 கூட்டணும். ஆகவே இங்கால பக்கம் 7 கூடினுச்சுன்னு சொன்னால் இங்காலையும் 7 கூடும். ஆகவே 31ஓட 7 கூட்டினீங்கன்னு சொன்னால், அப்போ இங்கால 7 கூடுதுன்னு சொன்னால் இங்காலையும் 7 கூடும். 31ஓட நீங்கள் 7 கூட்டினா 38. ஆகவே இப்படியான கேள்விகள் வரக்குள்ளே நீங்கள் இந்த ஐடியாவை பாவீங்க. அதாவது முதலாவது ஆளுக்கு நேர இருக்கிற ஆளை கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னால் அதிலிருந்து இவருக்கு எத்தனை கூடுதோ இங்காலையும் அதை இதை கூட்டி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்குரிய விட வரப்போகுது. அப்போ இந்த கேள்விக்குரிய விட 38 வரும். அதே போல் நீங்கள் இந்த வினாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாணவனுக்கு இப்போ டொஃபிகள்ற மொத்த எண்ணிக்கை தான் இந்த கேள்வி. அப்போ இந்த டொஃபிகள் இருக்கிற டொஃபிகளை நீங்கள் ஒரு மாணவனுக்கு எத்தனை மாணவர்கள் இருக்கான்னு தெரியும் உங்களுக்கு. ஒரு மாணவனுக்கு 3 படி கொடுத்தா 20 மீதி வரும். ஒரு மாணவனுக்கு 2 படி கொடுத்தீங்கன்னு சொன்னால் 50 மீதி வரும். ஒரு மாணவனுக்கு 1 படி கொடுத்தீங்கன்னா 80 மீதி வரும். அப்போ அந்த டொஃபிகள்ற எண்ணிக்கை. இப்போ உங்களுக்கு மாணவன் எண்ணிக்கை தெரியாது. இந்த கேள்வி பொறுத்தவரை தேவைப்பட மாட்டி சின்ன ஒரு ஐடியாக்குள்ளால் இந்த கேள்விக்குரிய விடையை சொல்கிறேன். அதுக்கு பிறகு முழு விளக்கத்தையும் அதுக்கு பிறகு சொல்கிறேன் இந்த கேள்விக்கு. இந்த கேள்விக்கு விடை எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை 2 கழித்தல் செஞ்சீங்கன்றாலே இதுக்கு நீங்கள் விடை எடுத்துடலாம். எப்படி ஒவ்வொரு விடையாக செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்களா, டொஃபிகள்ற மொத்த எண்ணிக்கை 90. இந்த 90 நீங்கள் 3 3 பேர் 3 3 எத்தனை பேர் தெரியா, 3 3 பேராக கொடுத்தீங்கன்னு சொன்னால் 3 3 டொஃபியாக ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 20 மீதி வருவதாம். அப்போ அவன் சொல்கிற அந்த முதலாவது தரவுல தர 20 நீங்கள் கழிச்சு விட்டீங்கன்னா இந்த 70 டொஃபியை நீங்கள் 3 3 பேருக்கும் கொடுத்து முடிச்சிருக்கணும். அப்போ இந்த 70 3ஆல் பிரிபடணும். 70 3ஆல் பிரிபடாது. சந்தேகமானாக்கள் 70 3ஆல் பிரித்து பாருங்கள், பிரிபடாது. ஆகவே இந்த தரவு பிழைக்கிற இந்த விடையை வச்சு செஞ்சால் அவன் சொல்கிற 3 தரவுமே செட் ஆகணும், 3 தரவுமே சரியாக வரணும். ஆகவே ஒரு தரவு பிழைச்சா அந்த விடை பிழைச்சமாய்த்தான். ஆகவே 90 விட்டு அடுத்த விடைக்கு போங்க. அதே வேலையை 90க்கு செஞ்சு அதே வேலையை 100 வச்சு செஞ்சு பாருங்கள். 100லேருந்து 20 கழிச்சா வார விட 80, 80 டொஃபியையும் 3 பேருக்கு 3 3 பிரித்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அப்போ 80 3ஆல் பிரிபடாத. ஆகவே இந்த விடையும் பிழை. அடுத்த விட ஒரு விடையை வச்சு செய்கிற கணக்கில் முதலாவது விடையும் பிழை, ரெண்டாவது விடையும் பிள்ளைண்டா உங்களுக்கு மூணாவது தான் விடையாக இருக்கும். இப்போ இந்த 2 வேலையுமே உங்களுக்கு போதும் இந்த கேள்விக்கு விடை எடுக்கிறதுக்கு. எக்ஸாமில் செய்யக்குள்ள இந்த ரெண்டு வேலையும் செஞ்சது பிறகு நீங்கள் மூணாவது என்ன செய்யுங்க, கோடை அடித்து போட்டு வேலையை பாருங்கள். இதுக்கு பிறகு நீங்கள் ஆராய தேவையில்லை. இந்த வீடியோவில் இதுக்குரிய விளக்கத்தை சொல்கிறேன் நான். இதுக்கு அப்புறம் அந்த 110ங்கிறத எடுத்து செய்யக்குள்ள இப்போ பாருங்கள், இந்த 110லேருந்து 20 டொஃபி எஞ்சுதுண்டா 90 டொஃபியை அவங்க 3 3 3 3 கொடுத்துருக்கணும். அப்போ இது வந்துக்கிட்டு என்ன செய்யும், மூன்றால் பிரிப்படும். ஆகவே இந்த விட சரின்ட்டு நீங்கள் எடுக்கலாம். இதுக்கு பிறகு நீங்கள் மற்ற 2 தடவையும் நம்ம செஞ்சு பார்க்கத்தான் வேணும். ஆனால் இந்த கேள்வியை பொறுத்தவரையில் செஞ்சு பார்க்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இது 2 விடையும் பிழைச்சிட்டு தானே உங்களுக்கு. அப்போ இப்போ முழு விளக்கத்தையும் பார்ப்போம். இந்த 90 டொஃபியை 3 3 பேருக்காக கொடுத்தேன்னு சொன்னால் 90 3ஆல் பிரிச்சிங்கன்னு சொன்னால் வார விட 30. அப்போ 30ங்கிறது 30 மாணவர்களாக இருப்பாங்க. இப்போ சும்மா இந்த 30 மாணவர்களையும் வச்சு இந்த 3 தடவையும் செஞ்சு பாருங்கள், சரியாக வரும்.
இப்போ 30 மாணவர்களுக்கு மூணு மூணாக கொடுத்தா 90 டொஃபி. அப்போ 110லேருந்து அந்த 90ஐ நீங்கள் கழிச்சிங்கன்னு சொன்னால் 20 எஞ்சும். அதே போல் இந்த 30 மாணவர்களுக்கும் ரெண்டு ரெண்டாக கொடுத்தீங்கன்னா 30 ரெண்டால் பெருக்கினா 60. 110லேருந்து அந்த 60ஐ கழிச்சிங்கன்னா 50 மிஞ்சும். அதே போல் 30 மாணவர்களுக்கும் ஒன்றொண்டா கொடுத்தா 30 டொஃபி வைத்திரும். 110லேருந்து 30ஐ கழிச்சிங்கன்னு சொன்னால் 80 டொஃபி எஞ்சுமாகவே இந்த கேள்விக்குரிய விளக்கம், முழு விளக்கம் இதுதான். 110 இதுக்குரிய விடையாக இருக்க போகுது.